மக்களே வணக்கம். நெல்லிக்காய் ஊறுகாய் தாளிக்கிறது எப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். நல்லா எண்ணெயை காய வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு கடுகு போடுங்க. அது வந்து நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு இந்த ஊறுகாய் வச்சுக்கலாம். நல்லா கடுகு போட்டுட்டு அதோடு வந்து கொஞ்சம் வெந்தயம் போடுங்க. வெந்தயம் போட்டு அது பொரியணும். பொரிஞ்சோன்னே நம்ம வந்து இந்த நெல்லிக்காயை அதில் போடணும். பாருங்கள், ரெண்டு நாள் மூணு நாள் இந்த நெல்லிக்காயை உப்பு போட்டு அறுத்து ஊற வச்சிடணும். அப்புறம் அதில் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கணும். போட்டுட்டு இப்போ தாளிக்கிறோம் இல்லையா, தாளித்து இது பொரியிறப்ப நல்லா அப்படி பொரியும். கடுகு வெந்தயமும் நல்லா பொரிய விட்டு இந்த நெல்லிக்காயை அதில் போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டோம்னா ஒரு வாரத்துக்கு இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் ஒரு வாரம் பத்து நாளைக்கு கெடாது. கெடாமல் வச்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் வெந்தயத்தை லாஸ்ட்டாக நுணுக்கி பாருங்கள், இப்படி போட்டுறணும். இப்படி போட்டு நல்லா அப்படியே கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு நல்லா வதக்கிட்டு வச்சேன்னு வச்சுக்கோங்க. ஒரு பத்து நாளைக்கு இந்த ஊறுகாய் வச்சு சாப்பிட்லாம். கெடாது, நல்லாயிருக்கும். உங்களுக்கு லேசாக இது பண்ணணும் அப்படின்னா லைட்டாக ஒரு ரெண்டு நாளுக்கு கழித்து லேசாக அப்படி நல்லா ஒரு வதக்கு வதக்குங்க. வதக்கி வச்சுக்கோங்க. பத்து நாளைக்கு இந்த ஊறுகாய் கெடாது. எண்ணெய் நமக்கு ரொம்ப ஊற்ற வேண்டியதில்லை, கொஞ்சம் அளவு ஊற்றினாவே போதும். நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.